எல்லாருக்கும் Padma Kumari sinehithi சேனல்லேருந்து வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணுறது பாருங்கள். இது வந்து எறா மீன் பாருங்கள், நான் காமிக்கிறேன். இது வந்து சங்கரா மீன், ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே வந்து இந்த மாதிரி தங்கி இருந்துட்டு நாங்கள் வேலை செய்கிறோம். 4 பெண்கள் வந்து தங்கியிருந்து வேலை பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் மீன் குழம்பு வைக்கவும் தெரியல, மீன் க்ளீன் பண்ணவும் தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கானது தான். பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கோங்க, பயப்படவே வேண்டாம். நீங்கள் இதை பாருங்கள், இந்த 2 விரல் வச்சு இந்த 2 இடத்துல, இந்த இடம் அப்படியே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இந்த திருப்பி இந்த இடம், இதை பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த இடத்த நீங்கள் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இந்த பக்கம் இப்படி எடுக்கணும். இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முள் எதுவுமே குத்தாது பாருங்கள். மீனில் வந்து இந்த மாதிரி பளபளன்னு இருந்தால் தாங்க மீன் நல்ல மீன். இந்த பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது மீனை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டாவது டிப்ஸு பார்த்தீங்கன்னா, இந்த பூ பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் பிளாக்காக இருந்துச்சு அப்படின்னா மீன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூ எடுக்க போகலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செதில் எடுக்கணும். அதை பார்த்தீங்களா, செதில் வந்து இந்த சங்கரா மீனில் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஏன்னா சைடில் இருக்கிற முள் நமக்கு குத்தும், இந்த பக்கம் இருக்கிற முள்ளும் குத்தும். பயப்படாதீங்க. நான் வந்து இதை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த முனையை வச்சு எடுத்தாலும் வரும், இல்லைன்னா அதை பாருங்கள் லைட்டாக எடுக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு லைட்டாக எடுக்கணும். இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் நான் சொல்லித்தரேன். தண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுற மெத்தட் தான் அது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் சுரண்டிட்டாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா இந்த தலை வரைக்கும் பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் எடுக்கணும். எடுக்கக்கூடாது, லைட்டாக மீன் இந்த பார்த்திங்களா லேசாக அந்த மாதிரி மேலே வச்சு இப்படி சுரண்டி எடுங்க. கல் இந்த இடத்துல இருக்கும். அப்போ மீன் சாப்பிடும்போது நீங்கள் அந்த கல்லை கடிக்காமல் எடுக்கணும். இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு கல் இருக்கும். இந்த சைடில் 2 கல் பொடி பொடி கல் வரும். பெரிய மீனாக இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸில் வரும். அந்த கல்லை வந்து நாம் வந்து கடிச்சிடாமல், கடிச்சிட்டா வந்து கல் கடிக்கும் இல்லையா, கடிக்காமல் மீதி இந்த இதெல்லாம் வந்து நாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியது. இது இன்னொரு மெத்தட் வந்து நான் பண்ணி காமிக்கிறேன். இப்படி நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு இங்கே பாருங்கள், அழகாக இந்த இடத்த பிடிக்கணுங்க. இந்த விரலை வச்சு பிடிங்க, அது உள்ளே வந்து நமக்கு ஒன்றுமே ஆகாதுங்க, பயம் இல்லாமல் இந்த விரலை வச்சு இங்கே பிடிங்க. இங்கே இப்படி விரல் வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்களா, இந்த இடத்துல நல்லா விரல் வச்சுட்டு இந்த மாதிரி இந்த இடத்த பிச்சு எடுத்துருங்க. இந்த இடத்துல நல்லா பிச்சு எடுத்துட்டாலும் கூட உள்ளே வந்து நமக்கு என்ன இருக்கும், தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒயிட் கலரில் குடலோடு சேர்ந்து ஒரு பகுதி இருக்கும். அதையும் நாம் விரல் வச்சு எடுத்துடணும். இது பாருங்க, நல்லா விரல் வச்சு இதை பாருங்க அழுத்தி இந்த பாருங்க இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான், இல்லைன்னா கசக்கும் பாருங்கள். கடைகளில் வெட்டி கொடுக்கும்போது இந்த பாருங்கள் இந்த மாதிரி பகுதிகளெலாம் அவங்க சரியாக எடுத்து கொடுக்க மாட்டாங்க, நமக்கு கசக்கும். நம்ம தான் இந்த விரல் வச்சு நல்லா இப்படி எடுத்துக்கணுங்க. எவ்வளவு நல்ல கலராக இருக்குது உங்களுக்கு தெரியுதா? ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து இப்படி தாங்க செக்கச்செவேல், அதாவது ரோஸ் கலந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். கடல் மீனை பொறுத்தளவு சுத்தமான மீன் தாங்க. மஞ்சள் தண்ணி கை கழுவுறதுக்கு தாங்க. கையை கழுவிட்டு தான் அடுத்து அந்த வேலையை பார்ப்பேன். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மெத்தடு சொல்லித்தரேன் உங்களுக்கு. இதை பார்த்தீங்களா, விரலை இப்படி வச்சுட்டு இது இன்னும் ஈஸியாக இருக்கும் நம்ம. ஏன்னா வெளியில் தெறிக்கவே தெறிக்காதுங்க. இப்படி பிடிச்சிட்டு இதை பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு இதை பார்த்தீங்களா ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல படிச்சுன்னா ரத்தம் வந்துடும், குத்திக்குங்க. அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், ஒரு வேலை பண்ணுங்கள், சிசர் வச்சு கட் பண்ணிவிடுங்க. அப்போ நமக்கு பயமே இல்லை பார்த்தீங்களா. இப்படி பிடிச்சிட்டு சிசர் வச்சு அழகாக நேக்காக கட் பண்ணுங்க. இதை பாருங்க, இவ்வளோதாங்க. பாருங்க, பிடிச்சவங்ககிட்ட அவசரப்படாமல் நம்மக்கிட்ட வந்து அவசரப்படுது பாருங்க. இது தெரியுதா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சிசர் வந்து ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லோ கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இது வந்து கண்டிப்பாக மீன் வந்து நமக்கு கசக்கும். சுரண்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிச்சு எடுத்துக்கோங்க. இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், பார்த்துடலாம் வாங்க. கானாங்காத்தா மீன். இப்போ இந்த கானாங்காத்தா மீனை வந்து நாம் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா பாருங்கள், இதில் செதில் கிடையாதுங்க. அதனால் நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். பார்த்தீங்களா, செதிலே இல்லைங்க. நம்ம இப்படி வர அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மீனும் க்ளீன் பண்ணுற வீடியோவில் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு விரலை இப்படி வச்சுட்டு இப்படி இருக்கிறத வந்து இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி கொண்டு வந்துடணும். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேக்கில் வந்து இதை பாருங்கள் இப்படி வச்சு இப்படி அழுத்தி அதே தான் அந்த ரெண்டு ஃபிங்கர், ரெண்டே ரெண்டு ஃபிங்கர் தாங்க. இப்படி வச்சு இப்படி எடுத்துட்டு இதை பாருங்கள், இதையோடு சேர்த்து இதை வந்து தனியாக எடுத்துடணும் நம்ம. இதை பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு கையிலேயே பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதை பாருங்கள், திருப்பி வந்து ஒரு விரலை உள்ளே வச்சிடணும். இதை பாருங்கள், இந்த விரலை இப்படி உள்ளே வச்சு இதை பாருங்கள், இதை வந்து இந்த பக்கம் அதே தான் மெத்தேடு தான். இந்த மண்டையோடு சேர்த்து பிடிக்கலன்னா பிஞ்சு வந்துடும். நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இதை பாருங்கள் எடுங்க. இது கொஞ்சம் அழுக்கு கொஞ்சம் நிறைய இருக்கும். இதில் நீங்கள் அழுக்கு மாத்திரம்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதோட முட்டைகள் அதையும் நான் எடுத்து காமிக்கிறேன். ஒரு வீடியோ உங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு டீச்சிங் இதுதாங்க. என்னங்க மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே டீச்சிங் இருக்குங்க.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போய் படிக்கிறாங்களா, எல்லாமே கற்றுக் கொடுத்து தாங்க அவங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு படிப்பாங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க பருப்பு. இந்த பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதோட முட்டைகள் தான், மீனோட முட்டைகள் தான். நிறைய மீன்களில் இந்த மாதிரி முட்டைகள் இருக்கும், எடுத்து வெளியில் போட்டுறாதீங்க. இதை நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள், இதில் எவ்வளவு கிட்டத்தட்ட 1,00,000 முட்டைகள் ஒரு பக்கம் இருக்கும் பாருங்கள். பொடி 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 பொடியாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு மீன் எவ்வளவு குட்டிகள் போடுது, எவ்வளோ மீன்களை உற்பத்தி பண்ணுது அப்படின்னு. இதுதாங்க. இது வந்து மீன் கொதிக்கும் போது, கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போட்டுட்டோம்னா உடையாமல் எடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ஏன்னா இந்த மீனோட இந்த முள்ளை வந்து மீனை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்காக தான் இது. பார்த்தீங்க இல்லையா? இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டு வறுக்க, குழம்பு வச்சா எது எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் மாத்திரங்க, இதை பாருங்க, இந்த மாதிரி வால் வந்து நம்ம எப்போவுமே எடுக்க மாதிரி சதை வேண்டாங்க. இதில் மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மீனுக்கு இந்த மீனுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சைடு வச்சு கட் பண்ணிக்கோங்க. சைடாக வச்சு கட் பண்ணோன்னா நமக்கு எதுக்காகனா வறுக்கும் போது இங்கே பாருங்க, ஈஸியாக இது உள்ள மசாலா வச்சுட்டோன்னா நமக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். ஏன்னா இதில் கொஞ்சம் உப்பு புளிக்காரம்லாம் பிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா தோலுக்குள்ளே போனோம் இல்லையா? பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் பாருங்கள், நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்து சுத்தமாக வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம எப்படி கழுவுறது அப்படின்னு பார்த்துடலாம். அடுத்தது நம்மளோட சங்கரா மீன் நம்ம க்ளீன் பண்ணது ரெண்டு நமக்கு ரெடியாக இருக்குது. இதை நான் வந்து நடுவில் கட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா குழம்பு வைக்க போகிறேன். இப்போ கழுவுறதுக்கான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். எறா வந்து க்ளீன் பண்ணுறதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன, இப்போ வந்து நான் கழுவுறது எப்படின்னு காமிக்கிறேன். என்னென்ன பொருள் வச்சு கழுவணும், ஏன் இதை இப்படி கழுவுறோம் அப்படின்றதையும் நான் காமிச்சிடுறேன். நான் இப்போ ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நான் கழுவுறேங்க. கொஞ்சம் நல்லா வந்து இப்படி அலசி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த இடத்துல அதுவும் இதே தாங்க, இதே மெத்தடு தான். இதை பார்த்தீங்க இல்லையா, இதே மெத்தடு தான். இந்த இடத்துல நம்ம நல்லா கை வச்சு அலசி எடுத்துக்கணும். ஒவ்வொரு பீஸாக இப்படி அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கழுவி எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா இதில் கல்லுப்பு இருக்குது. ஒரு பிடி கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா 1லேருந்து 2 பிடி கூட போட்டுக்கோங்க. கல்லுப்பு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த, அதாவது உளும்புன்னு சொல்லுவாங்க, அழுக்குகள் எல்லாத்தையும் நமக்கு எடுத்துரும். தோலில் நேரம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விட்டுட்டோன்னா அந்த ஸ்மெல் வராதுங்க நமக்கு. இது மீன் வந்து நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காகவும் ஆகும், நல்ல ஒரு ஸ்மெல் போகிறதாகவும் இருக்கும். இப்போ வந்து நாம் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமலேயே தெரியுதா, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் மீன் வந்து நல்ல மீனாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா இப்படி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்னு. எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் அலசி எடுத்துக்கோங்க. நாம் கழுவிட்டுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா உரசணுங்க மீனுங்க. இதுதான் முக்கியமான விஷயம். பார்த்தீங்கன்னா நமக்கு கழுவும் போதே தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளவு அழுக்கு இருக்குன்னு.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம கவுத்திட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். எறா கழுவுறதுக்கு போயிடலாம். இங்கே தண்ணியிலே போட்டுப்போம். அது பெரிய எறா நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த எறா தலையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ரசம் வச்சு கூட சாப்பிடுவாங்கங்க. இதை பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நகை இல்லாதனால எனக்கு கஷ்டமாக இருக்குது. பாருங்க, இப்படி பிடிச்சிட்டு தெரியுதா, இப்படி எடுத்தால் இந்த சைடு வந்துடும். இப்படி எடுத்ததுக்கப்புறமா இந்த இடத்த அழுத்தணும் நல்லா. சதையில் பிடிச்சி அழுத்தாதீங்க, இந்த வாலை பிடிச்சி நல்லா அழுத்திட்டு இதை பார்த்தீங்களா உருவிட்டிங்கன்னா வந்துடும். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல வந்து ஒரு நரம்பு இருக்கும்னு சொல்லுவாங்க, அதை எடுப்பாங்க. இதில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருக்கும். இது தெரியுதா, இந்த தெரியுதா, இது எடுப்பாங்க. ஏன்னா வயிறு வாங்க இந்த மாதிரி எடுத்துடணும். இப்போ அடுத்தது எடுத்து காட்டுறேன். இப்படி பிடிச்சிக்கோங்க, கவுத்தி பிடிச்சிட்டு இதை பாருங்க, இப்படி எடுங்க. நல்லா இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் பார்த்தீங்களா இதில் தான் எல்லா அழுக்கும் குடல் எல்லாமே வந்துடும். அது வந்து பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி எடுத்தாலே வந்துடும். இதை பாருங்கள், இவ்வளோதாங்க வேலை. இதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. அதுனா நமக்கு அதில் இருக்கிற எல்லா அழுக்கும் வந்துடும் பாருங்கள். இவ்வளோதாங்க. அது உள்ளே போட்டுக்கோங்க. மீனை மாத்திரம் எடுத்து தனியாக போடுங்க. இப்போ இதை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இதை பாருங்கள், இப்படி வளைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட முதுகு பகுதி. இதில் லேசாக இப்படி கிள்ளிட்டிங்கன்னா அது தெரியும் நமக்கு. கிள்ளினா பார்த்தா தெரியும். தெரியுதா உங்களுக்கு? கருப்பு கலரில் பிளாக்காக தெரியுது இல்லையா, அதுதான். இப்படி வச்சுட்டு எடு. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இப்படி காமிக்கிறது, இப்படி காமிக்கிறது தெரியுதா உங்களுக்கு? அந்த நூல் மாதிரி பார்த்தீங்களா, இதுதாங்க. பார்த்தீங்களா, இதையும் நம்ம எடுத்துருவோம். பார்த்தீங்க இல்லையா, அப்படி தானே இருக்குது பார்க்குறதுக்கு இல்லையா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் வேறு எதுவுமே இருக்காது, நம்ம கழுவி எடுத்துக்க வேண்டியதான். வாங்க, கழுவி நான் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு 3-4 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் சூப்பராக கழுவி எடுத்துட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், பார்த்தீங்க இல்லையா, இவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கழுவிக்கணுங்க. நீங்கள் சோப்பு போட்டு கழுவுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மஞ்சள் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். சோப்பு போட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதை பாருங்கள், அந்த மாதிரி நல்லா கை இந்த மாதிரி நல்லா எடுத்து 2-3 தடவை கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த இருக்குல்ல எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா எப்படி பிசைஞ்சிட்டு நாம நல்லா கழுவிட்டோம்னா எந்த விதமான நாத்தமோ வாசனையோ வராது. இது ஒரு பெரிய டிப்ஸ் உங்களுக்கு. அதையுமே இந்த சிங்கில் வந்து நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா ஸ்மெல் வராதுங்க. நான் டெய்லி இதாங்க யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கையை வாஷ் பண்ணிக்கோங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிராமங்களில் நாங்கள் இதை தாங்க பண்ணுவோம். எலுமிச்சம்பழத்தோட அந்த இலை லீஃபு இல்லைன்னா இந்த மாதிரி கருவேப்பிலை லீஃப் இதை நல்லா எடுத்துகிட்டு ரெண்டு கை வச்சு இப்படி நல்லா கசக்கிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்ருவாங்க. எங்கள் அம்மாலாம் இப்படி தாங்க பண்ணுவாங்க, பாட்டி அம்மாவெல்லாம். இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, பார்த்துக்கோங்க, மீன் வந்து நாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது எல்லாருமே வந்து அந்த எனக்கு என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டவங்களுக்கு வந்து இது வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மீன் கழுவுற வீடியோ வந்து உங்களுக்கு சரியான ஒரு தெளிவை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு Padma Kumari sinehithi சேனலுக்கு.